புதுக்கோட்டை மன்னர் கல்லூரி வளாகத்தில் கௌரவ விரிவுரையாளர்கள் பல்வேறு கோரிக்கைகளை வலியுறுத்தி கல்லூரி வளாகத்தில் உள்ளிருப்பு போராட்டத்தில் ஈடுபட்டனர். நீதிமன்ற தீர்ப்பின்படி கௌரவ விரிவுரையாளர்களுக்கு யுஜிசி நிர்ணயித்த மற்றும் உயர்நீதிமன்ற உத்தரவுப்படி ஐம்பத்தி ஏழாயிரத்தி எழுநூறு ஊதியம் வழங்க வேண்டும், கௌரவ விரிவுரையாளர்களுக்கு பணி பாதுகாப்பு மற்றும் பணி நிரந்தரம் வழங்க வேண்டும், மகளிருக்கான மகப்பேறு வழங்க வேண்டும், போராட்ட களத்தை பணிகாலமாக கருதி ஊதியத்தை வழங்க வேண்டும் உள்ளிட்ட கோரிக்கைகளை வலியுறுத்தி முழக்கம் எழுப்பினர். இந்த ஆர்ப்பாட்டமானது வேதியியல் துறை முனைவர் கருப்பையா தலைமையிலும் முனைவர் ராஜலட்சுமி முன்னிலை வகித்தும் இருபதுக்கும் மேற்பட்ட அனைத்து துறை கௌரவ விரிவுரையாளர்கள் கலந்து கொண்டனர்.
என்னாச்சு என்னாச்சு என்னாச்சு? உங்க தேர்தல் வாக்குறுதி என்னாச்சு? வஞ்சிக்காதே வஞ்சிக்காதே வஞ்சிக்காதே, கௌரவ விரிவுரையாளரை வஞ்சிக்காதே.
விடியட்டும் விடியட்டும், இயல் வாழ்வு விடியட்டும். சம வேலைக்கு சம ஊதியம் கொடுத்திடே கொடுத்திடே, யூஜிசி ஊதியத்தை கொடுத்திடே.